Hello YouTube family, welcome to Sugan's home. என்னடா பைப்பை வச்சு நின்றுட்டு இருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சுல்ல, அதனால தான் இந்த ப்ரிப்பரேஷன். எங்கள் வீட்டில் எப்போவுமே செட்டோட ரெடி பண்ணி வச்சுருவேன். எல்லா வருஷம் சிம்பிளாக பண்ணுவேன். சரி, இந்த வாட்டி கொஞ்சம் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் மாறிடுச்சு, அதனால தான் பைப்பெல்லாம் கரெக்டாக அளந்துட்டேன். இது ரெடிமேடாகவும் விற்கிறாங்க, அது கொஞ்சம் காஸ்ட் அதிகம். அதனால தான் நான் இந்த மாதிரி பைப்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி டீ வாங்கிட்டா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்கு பேர் த்ரீ வே டீன்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் யூபிவிஸில் வாங்கியிருக்கேன். இது ஒரு பீஸ் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் காஸ்ட் ஆகுது. நம்ம மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்தோம்னா நம்ம அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. ஒரு லென்த் பைப் வந்து இருபத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து வாங்கினேன். ஆறு பைப் வாங்கியிருக்கேன். அதுலேயே ஒன்று மிச்சமும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு மார்க் பண்ணி வைக்கிறனால நமக்கு கரெக்டாக மெஷர்மெண்ட் கரெக்டாக கிடச்சிரும். இப்போ எனக்கு வந்து எட்டு பைப்பு தேவைப்படுது. கீழே நாலு, மேலே நாலு, சென்டரில் குச்சி வந்து நாலு தேவைப்படுது. மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக அதுக்குள்ளே லாக் ஆகிக்கும். ஒன்று வந்து கட் பண்ண மாதிரி இருந்தது, அதனால ஆக்ஸா பிளேடில் இது ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். அதனால நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பீஸ் வந்து எதுக்கு வேஸ்ட் பண்ணுறதுன்னு ஒரே ஒரு கனெக்டர், அது டூ ருபீஸ் தாங்க. அந்த கனெக்டர் போட்டு அமுத்துனா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடும், எந்த பைப்பும் வீணாகாது. இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு கிராஸ் செக் மட்டும் பண்ணிக்கணும். ஏன்னா ஒன்ஸ் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் கழட்ட வேண்டியதில்லை. இப்போ இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா மூணு பக்கம் இருக்குது. ஃபஸ்ட்டு சைடில் வந்து இந்த பக்கமும் இன்னும் லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணிக்கணும். அதாவது நமக்கு இதே மாதிரி இன்னொரு பார்ட்டும் வேணும். அதனால தான் நம்ம எட்டு பீஸ் ரெடி பண்ணியிருக்கோம். லூஸாக இருந்தால் கொஞ்சம் பேப்பர் வச்சு சுற்றி அது உள்ளே போட்டோன்னா அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும். இதே மாதிரி தான் நம்ம எல்லா பக்கமும் நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா காற்றுக்கெல்லாம் ஆடாது. நம்ம போட்டிருக்கிறது வந்து வெயிட்லெஸ் எலக்ட்ரிஷியன் பைப்பு தான். இது காஸ்ட் கொஞ்சம் கம்மி தான், ஆனால் வந்து இதுலேயே கொஞ்சம் ஹை குவாலிட்டி இருக்குது. Thirty rupees thirty five rupees தான் வரும். அது கூட நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நாலு பக்கம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, ஒரு ஃப்ரேம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம இன்னொரு ஃப்ரேம் ரெடி பண்ணணும். லூஸாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி பேப்பர் இல்லைன்னா துணி போட்டு சுற்றி நம்ம வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃப்ரேம் ரெடி பண்ணி எடுத்து இந்த சைடில் வச்சாச்சு. இப்போ இதே மாதிரியே இன்னொரு ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்டரில் மண்டபம் மாதிரி ரெடி பண்ணுறதுக்காக நாலு சைட்லேயும் நாலு குச்சி போட்டிருக்கேன். அதனால தான் அந்த டீ மாதிரி இருக்கிறது. விலையை கம்மி பண்ணணும்னு சொல்லி தான் இந்த டீ மாதிரி இருக்கிற பைப்பை வாங்கியிருக்கேன். எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு அதை வாங்கியாச்சு. நானே வீட்டில் சாட்டின் துணி வாங்கிட்டு வந்து ஓரங்கள்லாம் கட் பண்ணி மெஷர்மெண்ட் எடுத்து அளவெல்லாம் அடிச்சாச்சு. சாட்டின் துணி அடிக்கும்போது இப்படி தான் இருக்கும். அது வீட்டில் மிஷின் இருக்கிறனால நான் அதையும் அடிச்சாச்சு. இப்போ ஸ்க்ரீனை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து அந்த ஸ்க்ரீன் போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒன் ஒரு இன்ச்சில் வந்து ஒரு கேப் விட்டு அப்படியே அந்த பைப்புக்குள்ளே போட்டு இன்சர்ட் பண்ணி ஒரு திரை மாதிரி பண்ணிட்டேன். அப்போ தான் பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். நான் வாங்கியிருக்கிறது வந்து லைட் கலர்ஸ் தான். சரி, லைட் கலர் தீமாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் மட்டும் பேபி பிங்க் கலரு, சைடெல்லாம் கொஞ்சம் லைட் வயலட் கலர் மாதிரி வாங்கிட்டேன். ஆனால் பார்க்குறதுக்கு கூட நல்லா இருந்தது. என்ட்ரன்ஸில் வந்து ஏன் கொஞ்சம் லென்த்தாக விட்டுருக்கேன்னா அதில் வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி நான் போடுவேன், அது போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் லென்த்தாக விட்டுருக்கேன். ஏன்னா விநாயகர் ஒரு தடவை வச்சுட்டா நகுத்தக்கூடாது, அதுக்கப்புறம் கௌரி எல்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டேன். டக்கு டக்குன்னு அந்தந்த ப்ரிப்பரேஷன் ஒரே தடவை பண்ணால் எனக்கு ஒர்க் முடிச்சிடணும். சும்மா சும்மா பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இருக்காது. சரி, எப்போவுமே நம்ம பண்ணுறோம், அதனால ஸ்டாக்காக என்கிட்ட எல்லா பொருளுமே இருக்கும். இன்ன இந்த வாட்டி வாங்கினது வந்து கொஞ்சம் பைப் மட்டும்தான் வாங்கியிருக்கேன்.
பாக்கி எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிறது. ஒரு புது புடவை வந்து அங்கே விரிச்சு விட்டா பார்க்கறக்கும் நல்லா இருக்கும். எப்பவுமே சாமிக்கு வைக்கும் போது நம்ம யூஸ் பண்ணாத புது புடவை தான் யூஸ் பண்ணணும். டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த லீவ்ஸு, இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சுருந்தேன். அதே மாதிரி மேலே வந்து நம்ம ஒரு சின்ன தோரணம் மாதிரி போட்டிருக்கோம். இதை இப்படியே விட்டால் நல்லா இருக்காது. இதுக்கு மேலே வந்து ஒரு ஷாலோ இல்லை சாரியோ போடணும். சாரி போட்டால் கொஞ்சம் வெயிட் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷால் மட்டும் போட்டிருக்கேன். எக்ஸ் மாதிரி போட்டால் ஒரு மண்டபம் மாதிரியே இருக்கும்னு சொல்லிட்டு அந்த தீமில் தான் கொஞ்சம் ட்ரை பண்ணேன். போன வாட்டி நான் பண்ண அவ்வளோ இவ்வளோ பர்ஃபெக்டாக வரல. பட் இதுவே எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஓரளவுக்கு பண்ணியாச்சு. லைட்டெல்லாம் இந்த வாட்டி நான் வந்து வாங்கினது. இந்த லைட்டோட cost hundred rupees, ten metre இருக்கும். நான் ரெண்டு வாங்கினேன். அப்படியே நம்ம ஒரு முக்காலி மட்டும் சாமிக்கு வச்சுட்டு இது பூஜைக்காகவே வச்சிருக்கிறது. அதுக்கு மேலே ஒரு துணி, விநாயகருக்கு துணி வந்து எல்லாமே புதுசு வாங்கியாச்சு. எப்போவுமே வருஷம் வருஷம் துணியை மட்டும் மிஸ் பண்ணாமல் புதுசாக வாங்கிடுவேன். பாக்கி எல்லாமே ஆப்ஷனல் தான். எனக்கு தெரிஞ்ச மாதிரி டெக்கரேஷன் பண்ணியாச்சு. இது பண்ணுறதுக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. கடைசியில் எதுவுமே மிஸ் ஆகாமல் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாமே பண்ணியாச்சு. ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ்ஸிங்க. இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் போன வருஷமே இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். இந்த வாட்டி அதிகமாகலாம் வாங்கல. எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. துணியை மட்டும் புதுசாக வாங்கியிருக்கேன். ஸ்க்ரீன் எல்லாமே என்கிட்ட ஆல்ரெடி இருந்தது தான். ஸோ அதை வந்து திரும்ப திரும்ப வாங்க வேண்டியதில்லை. லைட்டும் பாக்கி பைப்பும் பைப்பெல்லாம் உடஞ்சி போச்சு. அதனால இந்த வாட்டி எல்லாமே வாங்கிட்டேன். ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணால் அடுத்த வருஷம் நம்ம வந்து வாங்கவே வேண்டியது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.